Friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தமிழக அரசுடைய பள்ளி சீருடைகள் தைத்து கொடுத்து நம்ம வீட்டிலேருந்தே எப்படி சம்பாதிக்கலாம் பெண்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதை வந்துட்டு நிறைய பேர் பார்த்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதாவது ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரி எப்படி பண்ணணும்னு திரும்ப அகைன் சந்தேகம் கேட்டிருக்கீங்க. அந்த வீடியோலேயே நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஆனால் நிறைய பேரோட சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கவுங்க ஊரில் எங்கே இருக்குது, எங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருக்குது சொல்லுங்கன்ற மாதிரி கமெண்ட் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டுடலாமேன்னு தான் இப்போ இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் தைச்சி கொடுத்து சம்பாதிக்கிற இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மூலமாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நடந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் கம்பல்சரி இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் தைச்சி கொடுக்கக்கூடிய இந்த சொசைட்டி மெத்தட் வந்துட்டு எல்லா ஊர்லேயும் இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த பள்ளி சீருடைகளை நீங்கள் தைச்சி கொடுத்து நீங்கள் சம்பாதிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, நாங்கள் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம், எங்கள் ஊரில் பண்ண முடியுமா, எங்கள் ஊரில் இருக்கா அப்படின்லாம் கேட்குறீங்க. எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இந்த சொசைட்டி இருக்குங்க. உங்களில் யாருக்கு வந்து இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணி தைச்சி கொடுத்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் எல்லாமே டீட்டெயில்டாக நான் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு அடுத்தது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போது இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் தைச்சி கொடுக்குற ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையம் ஆஃபீஸில் நீங்கள் போய் கேட்டிங்கனாலே அவங்க என்னன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிவிடுவாங்க. நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் வீடியோவில் இது மாதிரி சொல்லியிருக்கீங்க, எங்கள் ஊர்லலாம் எங்கே இருக்குன்றதை நீங்கள் சொல்லலையே, மொட்டையாக அப்படியே இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டீங்க, நாங்கள் எங்கே போய் கேட்குறதுன்ற மாதிரி கேட்குறீங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் ஒன்று யோசிச்சு பாருங்கள், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நான் ஒரு ஊரில் இருந்துட்டு ஒரு வீடியோ உங்களுக்காக இந்த மாதிரி தகவல் இருக்குன்றதை நான் போட்டிருக்கேன். இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எங்கெங்கே இருக்குன்றதை டீட்டெயிலாக நான் கலெக்ட் பண்ணி சொல்லணுன்னா கண்டிப்பாக அது என்னால் முடியாது. அப்படியே நான் கலெக்ட் பண்ணி சொல்லணும்னு நீங்கள் நினச்சா கூட எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் டைம் எடுத்து அதை விசாரித்து செக் பண்ணி தான் நான் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் வந்துட்டு உங்கள் ஊரில் இருக்க ஒரு ஊரில் தான் நீங்கள் செக் பண்ண போகிறீங்க. நான் இவ்வளோ டிஸ்ட்ரிக்ட்லேயும் செக் பண்ணுறதுக்கும் நீங்கள் ஒரே ஒரு ஊரில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் செக் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? கஷ்டமான விஷயம் இல்லை.
நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையம் ஆஃபீஸில் போய் நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. லேடிஸ்க்கு ஏகப்பட்ட விஷயங்கள் கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது தொழில் தொடங்குறதுக்கும் சரி, அதற்கான மானியத்தில் தொழில் லோன் எடுக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஒன்று ஒன்றும் பெண்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை நிறைய பேர் பயன்படுத்திகிட்ருக்காங்க, நிறைய பேர் தெரியாமலும் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ஸ்கீம் பள்ளி சீருடைகள் தைச்சு கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையத்தில் நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேணாம், சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயில் எடுத்து பண்ணணுன்னா எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது மாதிரி எல்லா ஊர்கள்லையும் நான் இங்கே இருந்துக்கிட்டு கலெக்ட் பண்ண முடியாது. அது கொஞ்சம் டஃப்பான ஒரு விஷயம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த வீடியோ மூலமாக இந்த டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பள்ளி சீருடைகள் தைச்சி கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் அல்ல 3 டைம்ஸ் வந்துட்டு அவங்க பேமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது மாதம் மாதம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு 2 டைம்ஸ் அண்ட் 3 டைம்ஸ் வந்து பல்க் அமௌண்ட்டாக உங்களுக்கு வரும். நீங்கள் மாதம் மாதம் செய்கிறீங்க இல்லைங்களா வேலை, அதற்கான அமௌண்ட்டை சேர்த்து நீங்கள் பல்காக வாங்குற மாதிரி இருக்கும். அப்போது உங்களுக்கு வந்து பல்காக வாங்குறப்போ உங்கள் ஃபேமிலியில் ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கிறப்போ அது ஒரு பிரச்சனைக்கு சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது லோன் வாங்கியிருக்கலாம், அதுக்கு கட்டலாம். இல்லை ஏதாவது நீங்கள் இது மாதிரி சீட்டு போட்டிருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் இந்த அமௌண்ட்டை வாங்கி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்தான். இப்போ உங்களுடைய சொந்த காசில் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு ஒரு விஷயத்தை பண்ணி சம்பாதிச்சு அதன் மூலமாக ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணுறீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், தன்னம்பிக்கையும் கிடைக்கும் இல்லையா? கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தான் இருக்குது. இது வந்து அவங்கவுங்களோட டேலண்ட்டை பொறுத்து இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க, 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்க எஃபோர்ட் இருக்குது. எஃபோர்ட் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்கம் வரப்போகுது, அவ்வளோதான். எனக்கு எதுவுமே தெரியாது, வெளியில் போய் வேலை பார்க்க தெரியாது, எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, டெய்லரிங் மட்டும்தான் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்து பண்ணலாம். இது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸ் தான். இது வந்துட்டு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 ரூபாய் உங்களை பே பண்ண சொல்லுவாங்க. பே பண்ணிவிட்டு உங்களுக்கு இதுலேருந்து ப்ரூஃப் எல்லாம் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஆதார் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப், இந்த மாதிரி ப்ரூஃப்ஸ் கவர்மெண்ட் ரிலேட்டடானதெல்லாம் வாங்கி உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு பாஸ்புக் மாதிரி ஒரு நோட் புக் கொடுப்பாங்க. அதில் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆர்டர் எடுக்க எடுக்க உங்களுக்கு அதில் என்ட்ரி போட்டு கொடுத்துருவாங்க. அது மாதிரி உங்களுக்கு பேமெண்ட் வரப்பையும் என்ட்ரி போட்டுப்பாங்க. அது ஒரு ஐடி மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நீங்கள் இதில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த சொசைட்டியில் ஒரு மெம்பராக இருக்கிறீங்கன்றதுக்கு. இதற்கு வந்து நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லரிங் முடிச்சிருக்க சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னாலும் ஆல்ரெடி உங்களுக்கு டெய்லரிங் தெரியுது, பட் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நீங்கள் அதற்கான சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதை பற்றின வீடியோவும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதனோட லிங்க்கும் கொடுக்குறேன். என்னன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.